ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புடலங்காய் தயிர் பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு இந்த புடலங்காவை நம்ம பொடிசாக கட் பண்ணி வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி புடலங்காவை பொடிசாக கட் பண்ணிக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்க தண்ணியை நம்ம வடிச்சிடணும். புடலங்காய் நல்லா அந்த மாதிரி ஆறணுன்னா சூடோடு போடக்கூடாது. அதனால் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு, இந்த புடலங்காய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு கொஞ்சம் கெட்டி தயிராக ஊற்றணும். அதில் தயிர் பச்சடிக்கு கெட்டி தயிராக ஒரு 2 கரண்டி, இந்த சின்ன கரண்டியில் 2 கரண்டி ஊற்றியாச்சு. இதில் நம்ம தாளித்த கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகாய் அதை அதில் போட்டாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரே மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா ஒரு 10 மினிட்ஸில் ஊறிடும் புடலங்காய் பச்சடி. ஊறினோன்னா நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. புடலங்காவும் நீர்ச்சத்தானது, தயிரும் நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதனால் இதை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.